அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹு தாலா ஏராளமான அருள் வளங்களை நமக்காக தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியிலும் முஸ்லீமிலும் இடம்பெற்ற செய்தி. மன் காம ரமதான ஈமானோ வஹதிஷாபா குஃப்ர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. எவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமதான் மாதத்தில் நின்று வணங்குவாரோ அவரது முந்தைய பாவங்கள் மன்னித்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை நாம் படிக்கையில் நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம், ரமலான் மாதத்தில் நோன்பு மட்டுமே நோற்பது நமக்கு சிறந்ததல்ல, மாறாக நோன்பு வைப்பதுடன் கூடுதலாக சில இபாதத்துக்களையும் நாம் செய்ய வேண்டும். நோன்பு வைப்பதனால் அதிகமான நன்மைகளை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். அது மட்டும் இல்லாது கூடுதலான இபாதத்துகள் செய்வதன் மூலமாகவும் நாம் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் பலர் இந்த இரவு தொழுகையையும் ரமலான் மாதத்தில் அதிகமாக தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சிலர் எப்படி இருக்கிறார்கள் என்றால், நோன்பு வைப்பதோடு சில கடமையான தொழுகைகளையும் சில சுன்னத்தான தொழுகைகளையும் மட்டுமே தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மாதங்களில் 9வது மாதமான ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்பதுடன் அந்த மாதத்தின் இரவு நேரங்களில் நின்று வணங்குவது நாம் செய்த முந்தைய சிறு பாவங்களை மன்னிப்பதற்கு உதவும். மேலும் ரமலான் மாதம் முழுவதும் இறைவனின் அருள் நிறைந்த மாதமாகும். அந்த மாதத்தில் அருள் வாயில்கள் திறக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தில் அதிகம் அதிகம் நன்மையான காரியங்களை செய்து கூடுதல் நன்மைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாத்தின் கடமைகள் 5. அதில் முதலாவதாக கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத், ஐந்தாவது ஹஜ். முதலில் இருக்கக்கூடிய கலிமா என்பது நிய்யத், நாம் எண்ணத்தால் நினைப்பது. நம்முடைய உள்ளத்தில் வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவன் அல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அடுத்ததாக இருக்கக்கூடிய கடமைகளில் முதலாவதாக இருப்பது தொழுகை. இந்த தொழுகையை பற்றி அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வின் தூதரும் அதிகமான இடங்களில் வலியுறுத்தியும் நன்மைகளையும் கூறியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கடமையான தொழுகைக்கு பிறகு சிறப்பான தொழுகை எதுவெனில் இரவில் தொழும் தொழுகையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் புத்தகத்தில் இடம்பெற்று இருக்கிறது. எனவே இந்த புனிதமிக்க மாதத்தில் அதிகம் அதிகம் இரவு நேர தொழுகைகளை நாம் முக்கியத்துவம் கொடுத்து தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
மேலும் நன்மையை நாடி இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நம்முடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரமலான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்கும் வேளையில் வழக்கத்தை விட அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக நம்முடைய தூதர் இருந்திருக்கிறார்கள். ஆகவே நம்மால் இயன்ற அளவு தொழுகைகளையும், குறிப்பாக இரவு நேர தொழுகைகளையும், மேலும் தான தர்மங்களையும் அதிகமாக செய்து இந்த புனிதமிக்க ரமலானுடைய நன்மைகளை கொள்ளையடித்து அல்லாஹ்வின் தூதர் எப்படி நமக்கு வழிகாட்டினார்களோ அந்த சுன்னத்தான வழியில் நாம் நம்முடைய அமல்களை அமைத்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் மறுமையில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.